உலகத்துல முதல் முதல்ல தோன்றியது யாரு அப்படின்னு கேட்டா ஆதாம் ஏவாள் அப்படின்னு நம்ம டக்குன்னு சொல்லிடுவோம். ஆனா முதல்ல ஆதாமா இல்ல முதல்ல ஏவாளா அப்படின்னு கேட்டா நமக்கு சரியா தெரியாது. ஆனா சில வருடங்களுக்கு முன்னாடி தான் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. உலகத்துல முதல் முதல்ல தோன்றியது ஏவாள் அப்படின்ற பெண் தான் அப்படின்னு. சுமார் மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவோட மலைப்பகுதியில ஏவாளோட காலடி தடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த மலைப்பகுதிக்கு கீழே கடல் இருந்திருக்கு. அந்த மலைப்பகுதியிலேருந்து அந்த கடலுக்கு உணவு தேடுறதுக்காக அவங்க அந்த வழியா நடந்து வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நீல் ஆம்ஸ்ட்ராங் சந்திரன்ல கால் வச்சதுக்கு இணையானதில்லை இது, எப்படி சாதாரண விஷயமாகும்? அதோடு இல்லாம ஏவாள்கிட்ட இருந்து விசேஷமான மீட்டோகான்ட்ரியல் டிஎன்ஏ அப்படின்ற ஜீனும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது அனைத்து உலக மக்களும் உருவாக அடிப்படை காரணமாக இருந்த ஜீன் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். அப்ப விஞ்ஞான அடிப்படையில பார்த்தா கூட சக்தி இல்லையேல் சிவம் இல்லை அப்படின்னு நிரூபணம் ஆயிருச்சு. இந்த தகவல் கிபி கிமு அப்படிங்கிற புத்தகத்துல மதன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். இன்னும் நிறைய வரலாற்று தகவல்கள் இந்த புத்தகத்துல இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. Thank you.